Hi friends, welcome to Gowri's Home. இன்றைக்கி நம்ம வந்து என்ன செய்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, கம்பு மாவில் பணியாரம் செய்கிறது எப்படிங்கிறத பார்க்க போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கம்பு மாவு நான் வந்து சாயந்தரமே ஆட்டி வச்சிட்டேன். கம்பு மாவு சாயந்தரமே நான் ஆட்டி வச்சிட்டேன். இது என்ன அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அரை கிலோ கம்பு, ஒரு அரை கிலோ பச்சரிசி புழுங்கலரிசி ரெண்டும் கலந்து கொஞ்சம் ஒரு நூறு கிராம் உளுந்து உளுந்து போட்டு கொஞ்சம் வெந்தயம் போட்டு ஆட்டி வச்சுருக்கிறேன். புளிச்சிருக்கு. இப்போ இதுக்கு வந்து ஒரு பேன் வச்சுருக்கிறேன். அது சூடாயிட்டிருக்குது. கொஞ்சம் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் கல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. தாளித்து கொட்டுறதுக்காக கடுகு, கடலைப்பருப்பு ரெண்டையும் போட்டு நல்லா வதக்கலாம். ஒரு வறுத்து விடலாம். அப்படியே வெடிக்கட்டும். இப்போ கடுகு கடலைப்பருப்பெல்லாம் வெடிக்குது. இந்த ஸ்டேஜில் நல்லா வெடிக்குது. இப்போ இந்த இடத்துல வந்து வெங்காயம், வரமிளகா, கருவேப்பிலை இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி விடுவோம். இப்போ நல்லா வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நான் வந்து நமக்கு தேவையான அளவு மாவு, நமக்கு எவ்வளோ வேணுமோ மாவு எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த மாவு கூட நம்ம வதக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தை போட்டு கலக்கி இப்போ இதை வந்து நல்லா கலக்கி விட்டுக்கலாம். பணியாரம் ஊற்றுறதுக்கு கல்லெல்லாம் நல்லா சுத்தம் பண்ணி கழுவி வச்சாச்சு. கல் காஞ்சிருச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ அப்படியே பணியாரம் ஒவ்வொன்றா ஊற்றிடலாம். கம்பு பணியாரம் காலையில் டிஃபனுக்கு நல்லாயிருக்கும், குழந்தைகளுக்கெல்லாம் ஊற்றி கொடுக்கறதுக்கு நல்லாயிருக்கும், ஸ்கூலுக்குமே கொடுத்து அனுப்பலாம். வேகட்டும். வெந்துருச்சு. அப்படியே ஒவ்வொன்றா திருப்பி போடுவோம். மெதுவாக அப்படியே பொறுமையாக திருப்பி போடணும். அழகாக இந்த மாதிரி ஒரு சினுக்கு வலி எடுத்துட்டு திருப்பி போட்டிங்கன்னா அழகாக வந்து திரும்பிடும். கொஞ்சம் வேகிற வரைக்கும் பொறுமையாக இருக்கணும்.
வந்துடுச்சு. இன்னும் மறுபடியும் வேகட்டும். இப்போ பணியாரம் வந்தாச்சு, எடுத்துடலாம். இப்போ நமக்கு கம்பு பணியாரம் ரெடி. இன்றைக்கி எங்கள் வீட்டில் காலையில் கம்பு பணியாரம் தான் டிஃபன். உங்கள் வீட்டில் என்னன்னு சொல்லி எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே Gowri's Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க சாப்பிட்லாம். ஓகே.